மக்களவையில் எதிர்க்கட்சிகளின் அமளியால் அவை நண்பகல் பனிரண்டு மணி வரையிலும் பின்னர் பிற்பகல் இரண்டு மணி வரையிலும் ஒத்திவைக்கப்பட்டது. காலையில் அவை கூடியதும் காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்கள் அவையின் மையப்பகுதிக்கு வந்து முழக்கங்களை எழுப்பினார்கள். அவையில் கூச்சல் குழப்பம் நிலவியதை அடுத்து கேள்வி நேரத்தை நடத்த இயலவில்லை. அவைத் தலைவர் இருக்கையில் இருந்த பி சி மோகன் உறுப்பினர்கள் அமைதி காக்குமாறு வேண்டுகோள் விடுத்தார். ஆனால் அதனை கேட்காமல் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தொடர்ந்து முழக்கமிட்டதை அடுத்து அவை நண்பகல் பனிரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. பனிரண்டு மணிக்கு அவை மீண்டும் கூடியபோது இதே நிலை நீடித்தது. இதனைத் தொடர்ந்து மக்களவை பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது.
Honorable members, please go back to your seats. Honorable members, please go back to your seats. Let the budget discussion start. The House stand adjourned to meet again at two P M.